ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்போ யார் அதிகமா வந்து கொண்டு போறாங்கன்னா இவங்க தான் கொண்டு போறாங்க. மக்களும் இப்ப என்ன பண்றாங்க, இவங்களை வந்து இவங்களை வந்து எக்ஸ்பர்ட்டா பாக்குறாங்க. நான் ஒரு விஷயம் பேசணும்னா நான் தான் வந்து எக்ஸ்பர்ட், என்னோட பேக்ரவுண்ட் என்ன, நான் யாரு, நான் சொல்றது உண்மையா இல்லையா, இதெல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. யாரு ஃபர்ஸ்ட் நியூஸை பிரேக் பண்றாங்க அவங்க தான் பெரிய ஆள். இப்போ ஒரு கோயிலா இதெல்லாம் கொலைக்களமா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க மக்கள். அப்ப மக்கள் கிட்ட ஒரு ஒப்பீனியனை இவங்க வந்து ஃபார்ம் பண்றாங்க, ஒரு கருத்தை வந்து உருவாக்குறாங்க, ஒரு கருத்தை வந்து திணிக்கிறாங்க. ஒரு கோயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நேச்சுரலா அவங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து சேர்க்கறது. இப்ப சினிமால பாக்குறத மக்கள் உண்மை நம்புறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இங்கேயும் இப்படித்தான் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க வந்து கொண்டு வராங்க. இப்ப இதான் வந்து எனக்கு பிரச்சனை. நீங்க உண்மை முதல்ல கொண்டு வாங்க, உண்மையை முதல்ல வெளியே கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு எவிடன்ஸை காட்டுங்க, இத்தனை பிணங்கள் உள்ள புதைச்சிருக்குன்னு காட்டுங்க, நாங்க நம்புறோம். அதை பெண்கள் குழந்தைகள் சொல்லி இவங்க வந்து கொண்டு போறாங்க இல்லையா, இதுக்கு பின்னால அந்த அந்த மத வெறுப்பு அப்படின்றது ஆழமா பதிஞ்சிருக்கு இவங்களுக்கு. அதான் நம்ம பார்க்கணும். அப்போ அப்போ கோயில் மேல ஒரு டிஃபைன் பண்ணணும், அந்த ஆலயத்தை வந்து அசிங்கப்படுத்தணும். ஏன்னா இவ்வளவு காலம் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருஷமா அந்த ஆலயம் செயல்பட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ இப்படி எப்படி நம்ம ஊர்ல வந்து இங்க இருக்கிற ஆலயங்களை இங்க இருக்கிற கோயில்களை வந்து நம்ம வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இங்க உள்ளவங்க பேசுறாங்க இல்லைங்களா, இங்க வந்து மதமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா, அதனுடைய இன்னொரு நீட்சி தான் இது. தமிழ் தேசியம் அப்படின்றது இந்த மண்ணுக்கான ஒரு அரசியல், நம்ம தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு செப்பரேட்டா நம்ம வந்து கொண்டு வரணும். அந்த இது வரைக்கும் இந்தியன், அந்த இந்திய நாடு அப்படின்ற அந்த ஒரு அடையாளத்தை நம்ம வந்து இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்தியன் நேஷனாலிட்டியா இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தமிழ் நேஷனலிசம் சொல்லி இப்படி வந்துருவாங்க. அப்போ இது வந்து எங்க போய் முடியும்னா ஒரு பிரிவினை அரசியல் தான் திருப்பி கொண்டு போய் முடியும்.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சென்ற பகுதியில் கெவின் பால் அவர்களோடு நம்ம பேசினது வந்து ஆக்ஸ்ஃபோர்டில் எப்படி தமிழ் திராவிட உருட்டு பண்ணுறாங்கிறத பார்த்தோம். ஈவாருடைய சிலையை வைக்க போகிறாங்க, அதுக்காக நான் உலகமயமாகிறார் பெரியார் அப்படின்லாம் உருட்டினது, அது உண்மையிலேயே என்ன அஜெண்டாவோடு நடத்தப்படுகிறதுங்கிறத அவர் விளக்கமாக தெரிவித்தார். இப்போ இந்த ஷோவில் இந்த பகுதியில் என்னென்னா தர்மஸ்தலா குறித்து அவர் பேசியிருக்கிறார். நம்மளும் ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். இரண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒரே கருத்தை கொண்டு தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால இது சம்பந்தமாக அவர்கிட்ட பேச வேண்டியதாக இருக்குது. இந்த தர்மஸ்தலா விவகாரத்தில் பல யூடியூப் சேனல்கள் எவ்வளவு வக்கரமாக வன்மத்தோடு செயல்பட்டார்கள் அப்படின்னு அவருடைய யூடியூப் சேனலில் கெவின் பால் ஷோவில் அவர் க சொல்லியிருக்கிறார். அதை ரொம்ப அழகாக ஆர்டிகுலேட் பண்ணி சொல்லியிருந்தார். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் அந்த லிங்கை. அது என்னென்னா, ஒரு தர்மஸ்தலா விவகாரம், இதற்கு முன்னால் கனடாவில் ஒரு இண்டிஜினியஸ் ஒரு கம்யூனிட்டி ஒரு ஸ்கூலில் எப்படி கொன்றொழிக்கப்பட்டார்கள்னு ஒரு செய்தியை எப்படி தவறாக இது பண்ணாங்க. இது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஹாலிவுட்டில் ஒரு மீடியா எப்படி செயல்படுது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு படம் ஏஸ் ஆன் the whole அப்படிங்கிற ஒரு படத்தையும் வச்சு அவர் அழகாக ஆர்டிகுலேட் பண்ணி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். இந்த தர்மஸ்தலா விவகாரத்தை அவர் எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் அறிமுகத்தில் சொன்னது மாதிரி தர்மஸ்தலா விவகாரம் குறித்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தீங்க. குறிப்பாக யூடியூப் சேனல்ஸ், அது குறிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்ஸு, அதுக்கப்புறம் இந்த மீடியாக்கள் எப்படி அதை ப்ரொபகேட் பண்ணுறாங்க, உங்களுடைய பார்வை என்ன?
சார், இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு செய்தியை உடனே வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுனால, நான் தான் ஃபர்ஸ்ட் இதை பிரேக் பண்ணணும் அப்படின்றதுனால அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பார்க்க மாட்டாங்க. இது பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா இப்போ மக்கள் மோஸ்ட்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட்டு விலகி இப்போ யூடியூப் பக்கம் வந்துட்டாங்க, எல்லாருமே அதான் பார்க்குறோம். அப்போ மக்கள்கிட்ட ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்போ யார் அதிகமாக வந்து கொண்டு போறாங்கன்னா இவங்க தான் கொண்டு போறாங்க. மக்களும் இப்போ என்ன பண்றாங்க, இவங்களை வந்து இவங்களை வந்து எக்ஸ்பர்ட்டா பாக்குறாங்க. நான் ஒரு விஷயம் பேசணும்னா நான் தான் வந்து எக்ஸ்பர்ட், என்னோட பேக்ரவுண்ட் என்ன, நான் யாரு, நான் சொல்றது உண்மையா இல்லையா, இதெல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. யாரு ஃபர்ஸ்ட் நியூஸை பிரேக் பண்றாங்க அவங்க தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி யாருக்கு வியூஸ் அதிகமா போகுது. இது வந்து வியூஸ்னுடைய காலம். யார் அதிகமா மில்லியன் வியூஸ் எடுத்துட்டாங்கன்னா அவங்க தான் உண்மை, அவங்க சொல்றதான் உண்மைன்ற மாதிரி இப்போ ஆயிருச்சு. இது வந்து ஒரு அல்காரிதம் பேஸ் பண்ண ஒரு விஷயம், அவ்வளவுதான். மற்றபடி இதுக்கும் உண்மைக்கும் நோ ரிலேஷன். இப்போ இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு இங்கே நான் புதைச்சேன், அவ்வளவுதான். அது உண்மையா இல்லையான்னு கூட இன்னும் தோண்ட ஆரம்பிக்கல. தோண்ட ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே நூற்றுக்கணக்கான பிணங்கள், நூற்றுக்கணக்கான பெண்களை புதைச்சிட்டாங்க, ஸ்கூல் யூனிஃபார்மோட உள்ள புதைச்சிட்டாங்கன்னு சொல்லி இவங்க தம்ப்நெயில்லாம் வச்சாங்க. அப்போ இதை ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு அப்ப என்ன மக்கள் யோசிப்பாங்கன்னா, அப்ப இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரையும் இவங்க வந்து கொல்றாங்க போல, இப்போ ஒரு கோயிலா இது என்ன கொலைக்களமா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அப்ப மக்கள் கிட்ட ஒரு ஒப்பீனியனை இவங்க வந்து ஃபார்ம் பண்றாங்க, ஒரு கருத்தை வந்து உருவாக்குறாங்க, ஒரு கருத்தை வந்து திணிக்கிறாங்க. ஒரு கோயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நேச்சுரலா அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும், அந்த கோபத்தை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்கறது. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, உடனே நாத்திகம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் சாமி வந்து காப்பாத்தலையா, ஆனா கொலையும் நடக்கல அங்க இன்னும், ஆனா சாமி காப்பாத்தலையா, அப்ப அப்ப இதுக்கு தான் பெரியார் தேவை, பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னது உண்மையாயிருச்சு பாத்தீங்களா, அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இது மீடியா பண்ற ஒரு வழக்கமான வேலை. அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து சைக்காலஜிக்கலா நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அந்த இமேஜ் எல்லாம் காட்டுவாங்க, இந்த மாதிரி பாடியை வந்து இழுத்துட்டு போறாங்க, பாடியை புதைக்கிறாங்க.
இல்லை, அதை தான் நீங்கள் யூடியூபர்ஸ் பல மே பல பேர் மீது நீங்கள் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லியிருங்க.
ஆமா
ஒரு நடக்காத, அதாவது கண்டுபிடிக்கப்படாத அந்த விசாரணையில் இப்படி தான் நடந்திருக்கும்னு யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை அது அப்படித்தான் நடந்திருக்குங்கிறது மாதிரி ஏஐ மூலமாக வீடியோ அவங்க ரெடி பண்ணி போடும் பொழுது இதை பார்க்கக்கூடியவர்கள் இப்படித்தான் நடந்திருக்குங்கிற ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார், ஏன்னா விஷுவல்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்க ஒரு விஷயம் பார்த்துட்டீங்கன்னா அப்படியே மனசுல பதிஞ்சிடும் இல்லையா?
ஒரு காடு, அந்த காட்டுல ஒரு கார் வருது, அந்த கார்ல பிணங்கள் கிடக்குது, அந்த பிணத்தை எடுத்து இவர் புதைக்கிறார் அப்படின்ற மாதிரி இது வந்து அவருடைய கதை, அவர் சொன்ன ஒரு வேர்ஷன். இந்த வேர்ஷன் உண்மையா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து இதை காட்ட முடியும் மக்கள் கிட்ட. ஆனா அவர் சொன்ன விஷயத்த உண்மை மாதிரி, அப்ப இது வந்து ஒரு படம், ஒரு போலியான ஒரு சினிமா மாதிரியான விஷயம்தான். இப்ப சினிமால பாக்குறத மக்கள் உண்மை நம்புறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இங்கேயும் இப்படித்தான் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த இவங்க வந்து கொண்டு வராங்க. இப்ப இதான் வந்து எனக்கு பிரச்சனை. நீங்க உண்மை முதல்ல கொண்டு வாங்க, உண்மையை முதல்ல வெளியே கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு எவிடன்ஸை காட்டுங்க, இத்தனை பிணங்கள் உள்ள புதைச்சிருக்குன்னு காட்டுங்க, நாங்க நம்புறோம். ஆனா தம்ப்நெயில்ல காட்டுறாங்க, அங்க வந்து எலும்பு கூடு, அந்த மண்ணு கீழே வந்து எலும்பு கூடு இருக்கு, அங்க வந்து நூறு கேர்ள்ஸ் பரின்னு சொல்லி இவங்க வந்து போடுறாங்க.
ம் மனு
ஒருத்தரா நாலாயிரம் பேர் புதைச்சிட்டாங்கன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க சார், ஒரு ஒரு கோயில்ல டெய்லி அங்க வந்து பூஜை நடக்கும், மக்கள் வருவாங்க, அங்க ஃபோர் தௌசண்ட் பணங்களை வந்து புதைச்சிருக்காங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா சுத்த பொய். ஒரு கோயிலை வந்து இவங்க டிஃபைன் பண்ணோம்னா இப்படித்தான் பண்ணுவாங்க. அப்போ இது வழக்கமான ஒரு ஹேபிட் தான். இதுக்கு வந்து எல்லா சேனலும் பேசினாங்க, மதன் கௌரியிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பேசினாங்க. அப்போ வியூஸ் அதிகமாக ஆகு ஆகும்போது மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா இது உண்மைன்ற மாதிரி மக்கள் மனசுல பதியும். அதான் இங்க பிரச்சனை.
ஒரு ப்ரைவேட் சேனல் நான் பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்து இந்த தர்மஸ்தலா அதை போட்டு ஹேஷ்டேக் போட்டு நம்ம பார்க்குறோம். ஒரு தமிழ் சேனல், பேர் கூட சொல்லலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நியூஸ் எயிட்டீன்.
ம் ம்
அதில் வந்து அவர் அதோடைய நியூஸ் சீஃபாக இருக்கக்கூடிய Karthigai Selvan, you won't believe, நாலு மணி நேர வீடியோ அது.
ம் ம்
தர்மஸ்தலா டீ கோடுன்னு அதுக்கு பேர் வச்சு இன்ச் பை இன்ச் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது திரும்ப திரும்ப அதுதான் அவர் காட்டிய அந்த பதிமூணு இடங்களில் போனார்கள், ஆறாவது இடத்திலே தோண்டினார்கள், இங்கே இரண்டு மண்டை ஓடுகளும் உடைந்த நிலையிலே எலும்புகளும் கிடைத்தது, பிறகு பதிமூணில் ஏதோ கொஞ்சம் கிடைச்சது, நூறு துண்டுகளாக கிடைத்தது. இதை பலவிதமாக இது மாதிரி மற்ற இடங்கள் நடந்திருக்கலாம், அவர் சொன்னது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கு. அதாவது ஆரம்பத்தில் அந்த ஒன்று கிடைச்ச உடனே அவர் சொன்னது உண்மைங்கிறது மாதிரியே இவங்க கொண்டு போனதையும், பிறகு வேற எங்கேயுமே கிடைக்கலன்ன உடனே அவர் இப்போ மிரட்டப்பட்டாருங்கிறது மாதிரியெல்லாம் இவங்க மாற்றி மாற்றி பூசி மொழியெல்லாம் பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியாக இருக்கிறவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறத கூட மறந்துட்டு எல்லாத்துலேயும் தமிழ் பிரைடு கொண்டு வராங்களா, அவர் அப்போனா அவர் நேர்மையாக அந்த விசாரணை நடத்துகிறாருங்கிறத கூட மறந்துட்டு இவங்க இப்படி மெயின் ஸ்ட்ரீமும் ஆஸ் வெல் அஸ் இந்த யூடியூப் சேனலும் அந்த தர்மஸ்தலா மீது இவ்வளோ வன்மத்தை கக்குவது காரணம்.
ம் ஆமாம் சார், இது வந்து ஒரு ஒரு டார்கெட் பண்ணி அடிக்கிறது. கோயில் அப்படின்னா இதான் நடந்திருக்கும் அப்படின்ற இவங்களே அசியூம் பண்றாங்க. இப்போ இவரை மிரட்டுறாங்க அப்படின்னா எப்படி அந்த பதிமூணு குழியை தோண்டினாங்க? மொத்தம் ஃபோர்டீன் இடத்துல வந்து தோண்டியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கோர்ட்ல ஆர்டர் வாங்கி இவங்க தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பதினாலு இடத்துலையும் இல்லை. கிடைச்ச அந்த ஒரு எலும்பு துண்டு பார்த்தீங்கன்னா ஆண், அது ஒரு ஆணுடையது. அப்போ இவங்க சொன்ன மாதிரி பெண்களை வந்து ரேப் பண்ணி புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது போய்.
ஒரு ஐடி கார்டு, ஏடிஎம் கார்டு கிடைத்தது, ஆதார் கார்டு கிடைத்தது, அதெல்லாம் வச்சு பேசிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ கரெக்ட். ஆமா, ஆனா அது வந்து இன்னொரு ஆணுடையது. அவர் எப்ப இறந்தாரு அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை பெண்கள் குழந்தைகள் சொல்லி இவங்க வந்து கொண்டு போறாங்க இல்லையா, இதுக்கு பின்னால அந்த அந்த மத வெறுப்பு அப்படின்றது ஆழமா பதிஞ்சிருக்கு இவங்களுக்கு.
அதான் நம்ம பார்க்கணும். அப்போ அப்போ கோயில் மேல ஒரு டிஃபைன் பண்ணணும், அந்த ஆலயத்தை வந்து அசிங்கப்படுத்தணும். ஏன்னா இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருஷமா அந்த ஆலயம் செயல்பட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ இப்படி எப்படி நம்ம ஊர்ல வந்து இங்க இருக்கிற ஆலயங்களை, இங்க இருக்கிற கோயில்களை வந்து நம்ம வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க உள்ளவங்க பேசுறாங்க இல்லைங்களா? இங்க வந்து மதமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா? அதனுடைய இன்னொரு நீட்சி தான் இது.
இப்போ அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அந்த பிரசிடென்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த கிராம பஞ்சாயத்து, அவர் சொல்கிறாரு, இங்கே வந்து பல பேர் வந்து அன்கிளைம்டு பாடி இருக்கும். எப்படி இந்த காசி போனால் அங்கே போய் சாகணும்னு சில பேர் நினைப்பாங்க, அது மாதிரி தர்மஸ்தலாவில் வந்து சாகணும்னு பல பேர் வராங்க. அவங்களால சாக முடியலன்னு சூசைடு கூட பண்ணிக்கிறாங்க. வருஷத்துக்கு அவருடைய கால்குலேஷனே இது இந்த நூறு வருது, அதுக்காக சொல்ல வரேன். அவர் என்ன, வருஷத்துக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அன்கிளைம்டு பாடி இருக்கும். நாங்கள் போலீஸ் சம்மந்தமாக சொல்லி பஞ்சாயத்தில் இது ரெக்கார்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அவங்கள்ட்ட சர்டிஃபிகேட் வாங்கி புதைக்கிறதும் உண்டு. ஸோ அங்கே இயல்பாக இது போன்ற புதைக்கிற விஷயங்களும் இருக்குது. இந்த உண்மையை அப்படியே முழுசாக மறந்துட்டு யாருமே பேசலை.
இதை பத்தி பேசவே இல்லை சார் யாருமே.
அந்த கிராம பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறார், வேணா நான் அந்த ரெக்கார்டும் இருக்குது அப்படிங்கிறார். இதை மறந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அந்த சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறவங்க இந்த பேசுறதுங்கிறது இந்து மதத்தின் மீதான ஒரு அட்டாக்.
ஒரு வெறுப்பு, இந்து மத வெறுப்பு. அதான்.
இப்போ இந்த மீடியா செயல்படுறதோட நீங்கள் அந்த ஹாலிவுட் படத்தையும் சொல்லியிருங்க, நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்து.
ஆமா சார், அது ஒரு ஏஸ் இன் த ஹோல்னு சொல்லி ஒரு படம் சார், ஐம்பத்தி ஒண்ணுல வந்த படம். அப்போ எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. அது என்ன படம் அப்படின்னா, ஒரு ஒரு கேவ் இருக்கும், ஒரு மலை குகை இருக்கும். இங்க ஒருத்தர் போவாரு, அங்க உள்ள மாட்டிப்பாரு, பாறைகள் கேவ்ஸ் உள்ள மாட்டிப்பாரு, வெளியே வர முடியாது. இந்த நியூஸ் வந்து வெளியே போகும். அங்க ஒரு ரிப்போர்ட்டர் இருப்பாரு, அவருக்கு அவருக்கு நியூஸே கிடைக்காது. அவரை வேலையை விட்டு தூக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க பேசிட்டு இருப்பாங்க அவருடைய ஆபீஸ்ல. இவர் வந்து இவருக்கு வந்து நியூஸ் வேணும், இவர் வந்து தேடிட்டு இருப்பார். அப்ப இந்த நியூஸ் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணுவாரு, இதை வச்சு ஓட்டலாம்னு சொல்லி இவரை உடனே காப்பாத்திட்டா நியூஸை முடிச்சிருவாங்கன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவாரு, இவரை காப்பாற்றவே கூடாதுன்னு சொல்லி அந்த ஆளை உள்ள வச்சிருப்பாங்க. அப்படியே உள்ள வச்சுட்டு அவருக்கு டெய்லி சாப்பாடு தருவாங்க, இங்க இருந்து பேசுவாங்க, நாங்க உன்னை இன்னைக்கு நாங்க உன்னை காப்பாத்திடுவோம் அப்படிம்பாங்க.
ம்
இவரும் ஆ ஓகே ஓகே அப்படின்னு உள்ள இருப்பாரு இந்த ஆளு. நாள் ஆக ஆக இவர் ரொம்ப சோர்ந்துருவாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, டெய்லி நியூஸ் போடுவாங்க, உள்ளே மாட்டி விட்டார், உள்ளே குழியில் கிடக்கிறார், அவர் நான் காப்பாற்ற போறேன்னு சொல்லி டெய்லி இவங்க பேசுவாங்க.
அப்டேட்ஸ், நியூஸ் அப்டேட்ஸ் மட்டும் வருமே தவிர ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்கான வேலை நடக்காது.
அப்டேட்ஸ் டெய்லி வரும். கரெக்ட். இப்போ the news minute அப்படின்னு சொல்லி ஒரு மீடியா ஒன்று உண்டு. அவங்க ஒரு இடதுசாரி மீடியா.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இதை மட்டுமே பேசியிருந்தாங்க.
டெய்லி பேசினாங்க சார். டெய்லி ஒரு வீடியோ போடுவாங்க, டெய்லி ஒரு ஆர்டிகல் எழுதுவாங்க, எவ்ரி டே. இதுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணி அவங்க இதே தான் போட்டுட்டு இருந்தாங்க.
அப்போ
இன்னைக்கு இங்க போறாங்க, இங்க தோன்றாங்க, இங்க தோன்றாங்க. அப்ப மக்களை வந்து அதுலயே யோசிக்க வைக்கிறது. ஆனா என்ன ரியல் அப்டேட்ன்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு இங்க பண்ணாங்க, இங்க என்ன பண்ணாங்க, இதே மாதிரி தான் அங்கேயும் பண்ணாங்க. டெய்லி நியூ டெய்லி நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்களா.
ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, மக்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் காப்பாற்றப்பட போறாரு அப்படின்னு மக்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிரும். அவங்க இதே பார்த்துட்டு இருப்பாங்க. அது ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி தானே சார், இன்னைக்கு நடக்குமா நடக்குமான்னு சொல்லி. அப்ப என்ன பண்ணுவாங்க மக்கள், என்ன பண்ணுவாங்க, நீங்களாம் இங்க வாங்கன்னு சொல்லி ஸ்பாட்டுக்கு வர வச்சிருவாங்க மக்களை. அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் அது வந்து ஒரு ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல இருப்போம், அப்படி இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் எல்லாம் இங்க வர வைப்பாங்க. வர வச்சு மக்கள் அங்கே தங்கி அங்க வந்து அப்ப மக்கள் தங்கின உடனே அவங்களுக்கு ஹோட்டல்ஸ்லாம் ஓபன் பண்ணுவாங்க. இது ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிரும் சார்.
செலிப்ரேஷனுக்கு ரெஸ்கியூ ஆப்ரேஷனுங்கிறது செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆமா. அப்புறம் அங்க வர்ற குழந்தைங்களுக்கு வந்து பலூன் வித்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ராட்டினம் ஓடிட்டு இருக்கும், அவங்களுக்கு டாய்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. இது ஒரு பகடி, அவர் வந்து பகடியா பண்ண படம். இது உண்மையா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ லாஸ்டா என்ன ஆகும், இப்படி நியூஸ் மீடியா வந்து வந்து பேசி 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 கடைசியில அவரை காப்பாற்றவே விடாம உள்ள வச்சு அவரை கொன்றுவாங்க. அவர் இறந்துருவாரு. ஐம்பது நாள் கழிச்சு அவரை கொன்றுவாங்க. இது வந்து மீடியா இப்படித்தான் பண்ணுவாங்க, இது அவங்களுடைய மாடஸ் ஆப்பரண்டி அப்படின்ற விஷயத்த அப்பயே பேசியிருப்பாரு அந்த படத்துல பில்லி வைல்டர் அப்படின்ற ஒரு இயக்குனர். இன்னைக்கு அப்படியே நடந்துட்டு இருக்கு டிட்டோ. அன்னைக்கு வந்து மீடியா, அன்னைக்கு வந்து நியூஸ், இன்னைக்கு வந்து யூடியூப். அதே அப்போ அன்றே கணித்தார் பில்லி வைல்டர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
ஸோ தர்மஸ்தலாக்கு பின்னால் இவ்வளவு ஒரு அரசியல், இதுலேயும் வந்து திராவிடம், கம்யூனிசம் எல்லாமே கை கோர்த்துருக்கு இல்லையா?
ம் உண்மை சார். ஆமா.
இப்போ பெரும்பாலான ஈடு இப்போ உங்களை வந்து இந்த விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க.
ம்
இப்போ உங்களை வந்து நான் வந்து கெவின் பால் அப்படின்னு அறிமுகப்படுத்தினேன்.
ம்
ஆனால் உங்களை நான் ஆக்சுவலி எப்படி அறிமுகப்படுத்துறேன்னா யூத பிராமணன் அப்படின்னு உங்களை அறிமுகப்படுத்துறேன்.
ம்
இந்த பேர் உங்களுக்கு எப்படி வந்தது?
நான் வந்து யூதர்களுக்கு அதிகமா ஆதரவா ஆதரவா பேசுற ஆள். ஏன்னா இஸ்ரேல் இஷ்யூ வந்த வந்ததுக்கு அப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யூதர்கள் அப்படின்றவங்க அங்க உள்ள பூர்வ குடிகள்.
குறிப்பாக இந்த இஸ்ரேல் அந்த விஷயம்
ஆனா இங்க உள்ள நியூஸ் மீடியா வந்து எப்படி பேசுறாங்கன்னா அவங்க வந்து வெளியே இருந்து வந்தே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசுவாங்க.
ஆக்குபைடு.
இந்த பொய்கள் வந்து நம்ம வந்து உடைக்கணும்னு சொல்லி தான் நான் உள்ளே வந்தேன்.
ம்
நான் இங்க வந்தது அதுக்கு தான். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இங்க உள்ள ஆட்கள் இப்ப என்ன பண்றாங்க, யூத பிராமணன் அப்படின்ற ஒரு பெயரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை யார் அதிகமா கொண்டு போறாங்கன்னா இங்க உள்ள தமிழ் தேசியம் பேசுறவங்க அதிகமா இதை பேசுறாங்க.
ம்
இவங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்ன, நம்ம இங்க இருக்கிற இந்த லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் நம்ம ஒன்றிணைச்சு நம்ம வந்து தனியா இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வில்லன் தேவைப்படுறாங்க. அந்த வில்லன் யாரு? பிராமணன்.
ம்
ஓகேங்களா? அவங்க வந்து வெளியே இருந்து வந்தாங்கன்னு சொல்லி இவங்க ஒரு கதையை வந்து கட்டுறாங்க.
ம்
எப்படி யூதர்கள் வெளியிருந்து வந்தாங்களோ அதே மாதிரி பிராமின்ஸும் வெளியிருந்து வந்தாங்கன்னு சொல்லி ஒரு கதையை இவங்க கட்டுறாங்க. அதனால யூத பிராமணன் அப்படின்ற ஒரு பெயரை வந்து இவங்க இவங்க வந்து எடுத்து வராங்க.
ம்
என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, நீ யூதனுக்கு ஆதரவா பேசுற, பிராமணர்களுக்கும் ஆதரவா பேசுற, நீ தான் யூத பிராமணன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பட்டம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ம் ம் ஒரு பட்டத்தை
எனக்கு அது வந்து எனக்கு அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் யூத பிராமணன் தான் அப்படியே வச்சுக்கோங்க.
இல்லை, அதன் மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன, அதாவது இஸ்ரேலுங்கிறதுக்கான அதை வந்து இஸ்ரேல் வெர்சஸ் அந்த பாலஸ்தீன் அப்படிங்கிற விஷயத்துல பிராமணர்களையும் இவங்க அதில் கொண்டு வருவதற்கான காரணம்.
ஆமா சார், இவங்க எப்படி இப்போ ஆமா சார் இப்போ இவங்க எப்படி அரசியல் பண்றாங்க, பிராமணர்கள் வெளியே இருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸ் தான் இங்க போயிட்டு இருக்கு. எத்தனையோ காலமாக நம்ம எல்லாம் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவனை வில்லனா காமி காமிச்சு இவங்க வந்து வெளியே இருந்து வந்தாங்க, நம்மளுடைய அடையாளத்தை இவங்க அழிச்சிட்டாங்க, இவங்க வந்து விரட்டப்பட வேண்டியவர்கள் மாதிரி பேசுவாங்க இல்லையா? இப்ப திராவிட அரசியலுடைய அடிப்படை கூரே வந்து பிராமண வெறுப்பு தான். அப்போ பெரியார் வந்து ஒரு கட்டுரை எழுதினார் சார், இது நம்ம பேசணும். எப்ப எழுதாருன்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல முப்பத்தி ஆறுல ஒரு ஆர்டிகல் எழுதினாரு. ஆரியரின் சாரி ஆரியர்களின் யோக்கியதை அப்படின்ற ஒரு ஆர்டிகல் எழுதினாரு. அந்த ஆர்டிக்கல்ல அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எப்படி பிராமணர்கள் வெளியே இருந்து இங்க குடியேறினாங்களோ அதே மாதிரி யூதர்களும் வெளியே இருந்து வந்தாங்க. அப்போ முப்பத்தி ஆறுல ஹிட்லர் வந்து அவங்களை கொன்னுட்டு இருந்த காலம்.
ம்
அவர் முப்பத்தி மூணுல ஆட்சிக்கு வந்தாரு. முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல வேர்ல்டு வார் ஆரம்பிக்குது.
ம்
அந்த பீரியட்ல இவர் பீக்ல இவருடைய அந்த இனப்படுகொலையை இவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, பெரியார் அதே காலகட்டத்துல இங்க உட்காந்து எழுதிட்டு இருக்காரு, பிராமணனும் யூதனும் ஒண்ணு. அப்போ எப்படி யூதனை ஹிட்லர் வெறுக்கிறாரோ நியாயப்படுத்துறாரு.
கொலை செய்வதை நியாயப்படுத்துறது,
முப்பத்தி அஞ்சு டிசம்பர்ல அல்ல அக்டோபர்ல அந்த காலகட்டத்துல ஒரு லா ஒண்ணு கொண்டு வர்றாரு ஹிட்லர். என்னன்னா யூதர்களுக்கு அங்க எந்த உரிமையும் இல்லை, எங்க ஜெர்மனில அவங்களுடைய பிசினஸ் வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணணும்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த பீரியட்ல இவர் இங்க ஆர்டிகல் எழுதிட்டு இருக்காரு. யூதர்களை நாசிஸ் பண்றது ட்ரூ தான், அது அவசியம் சொல்லி இவர் பேசுறாரு. அந்த ஆர்டிகல்ல பாத்தீங்கன்னா பிராமணர்களையும் யூதர்களையும் இவர் வந்து கனெக்ட் பண்ணி பேசியிருப்பார், பேரலா வச்சு பேசியிருப்பாரு.
அதாவது இங்க அவர்களை அது மாதிரி செய்யணும்னு சொல்லாமல் சொல்கிறார்.
அந்த டோன்ல இருக்கும் அந்த ஆர்டிகல். இன்னைக்கும் திராவிட கழகத்தினுடைய வெப்சைட்ல இருக்கு, அதை நான் அனுப்புறேன், அதே நீங்க போடுங்க, மக்கள் படிக்கட்டும்.
ம்
அது அதுல அந்த வன்மத்தை மொத்தமா அப்படியே கொட்டி வச்சிருப்பாரு. இவங்களையும் அவங்களையும் கம்பேர் பண்ணி எப்படி நாசிஸ் வந்து அவங்கள பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் பிராமணர்களும். பிராமணர்கள் வந்து ஜிப்சிஸ் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அப்ப ஜிப்சினா யாரு?
ம்
அவங்க நாடு நாடா போய் அங்க டென்ட் போட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
பிராமணனும் அப்படித்தான் அப்படின்ற அந்த டோன்ல அப்பயே வந்து எழுதி வச்சிருப்பாரு. இப்போ பிராமணர்களையும் யூதர்களையும் இவங்க வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்களுடைய குருவான ஈவேரா அவர் பேசின விஷயம் தான் இவங்க வந்து இன்னைக்கு வந்து எடுத்துட்டு வராங்க.
ம் இப்போ இதை எப்படி தமிழ் தேசியம் கையில் எடுக்கிறாங்கன்னு, ஈவேராவை அவங்க ஃபுல்லாக திட்டுறது தான் இப்போ புதுசாக ஃபேஷன் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் இந்த யூத பிராமண இதை எப்படி அவங்க கையில் எடுத்திருக்காங்க?
ஏன்னா பிராமண வெறுப்பு அப்படின்னு பேசினா மட்டும்தான் இவங்களுடைய தமிழ் நேஷனலிஸ்ட் பாலிடிக்ஸ் எடுபடும். ஏன்னா பிராமணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஆல் ஓவர் இந்தியாவை நம்ம வந்து ஒன்னா வாழணும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த அது பிடிக்காது, நம்ம தனியா வந்துடணும்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா? அப்ப அதனால இவங்களை வெட்டி விடு அப்படின்னு சொல்லி இது ஒரு ஐடியாலஜியா இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம் தமிழ் தேசியத்தை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வை என்ன? ஏன்னா நீங்கள் திராவிடம் கால்டுவெல்ல வந்து விமர்சிக்கிறீங்க.
ம்
அவர் சில கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருந்தா கூட அவர் பண்ண மிகப்பெரிய துரோகம் திராவிடம்ங்கிறது ஒன்று வந்து தமிழை அழித்தது.
ம் ம்
அந்த தமிழுக்கான கூறுகள் இருக்கிறதெல்லாம் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்களுடைய பதிவாக நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா.
அதுலேருந்து எடுத்து திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசியமும் அந்த கால்டுவெல்லையும் இப்போ விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுலேருந்து நீங்கள் எங்கே வேறு வேறுபடுறீங்க? தமிழ் தேசியம் உண்மையிலேயே இவங்க என்ன சொல்ல வராங்க?
தமிழ் தேசியம் அப்படின்றது இந்த மண்ணுக்கான ஒரு அரசியல். நம்ம தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு செப்பரேட்டா நம்ம வந்து கொண்டு வரணும். அந்த இது வரைக்கும் இந்தியன், அந்த இந்திய நாடு அப்படின்ற அந்த ஒரு அடையாளத்தை நம்ம வந்து இவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
இந்தியன் நேஷனாலிட்டியா இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தமிழ் நேஷனலிசம் சொல்லி இப்படி வந்துருவாங்க. அப்போ இது வந்து எங்க போய் முடியும்னா ஒரு பிரிவினை அரசியல் தான் திருப்பி கொண்டு போய் முடியும். இந்த மண்ணுக்கான அரசியல் இங்க இங்க வந்து நம்ம மக்களுக்கான ஆள்கிற உரிமை வேணும், அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய வில்லனை காட்டுவாங்க, யார, தெலுங்கு அப்படின்னு எல்லா பிரச்சனைக்கும் அங்க போயிடுவாங்க.
ம்
என்னைய என்ன சொல்றாங்கன்னா, நீ தெலுங்குனா தமிழனா அப்படின்ற அப்படி இப்ப டிபேட்லாம் போயிட்டு இருக்கு.
ஆ பல ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
என்னோட கமெண்ட் செக்ஷன்ல அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆ
கேட்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நீ தெலுங்குனா பிராமணனா யூதனா என்ன? அவங்களுக்கு ஒரு லேபிள் ஒட்டணும். இப்ப எனக்கு ஒரு லேபிள் வேணும்ல, அதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ தமிழ் நேஷனலிசம் ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா அது ஒரு பிரிவினை பேசாம இருக்கணும். இந்த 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 மண்ணுக்கான அரசியல் முக்கியம், நம்ம மக்களுக்கான முக்கியத்துவம் வேணுன்றதெல்லாம் ஓகே.
ம்
ஆனா அது ஒரு செப்பரேட்டா வந்து எடுத்துட்டு போய் பிராமண வெறுப்பு, தெலுங்கு வெறுப்பு, இந்தியன் நேஷனல் வெறுப்பு அப்படின்ற அந்த ஒரு வெறுப்பு பாலிடிக்ஸ் இங்க வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஸோ இந்த தர்மஸ்தலா விஷயம், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், பல விஷயங்களை கெவின் பால் சொல்லியிருக்காரு. மீண்டும் இது போன்ற பல சந்திப்புகளை அவர் குறித்து இன்னும் பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.